புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அகஸ்திய மகாமுனிக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை துர்காதேவிக்கு, ஆதிபராசக்திக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு.
எல்லா வல்ல இறைவனின் கருணையை நோக்கி இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் புனிதமான ஆன்மாக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஐயன் கருப்பசாமியுடைய பெரும் கருணையும் என்றும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் பிரார்த்தனை செய்கிறேன். எப்பொழுதுமே மனிதன் ஒருநிலைப்பட்ட மனதில் இருப்பதில்லை என்பது மட்டும்தான் உண்மை. அது நாம் புரிந்து கொள்ள வேண்டியதும் உண்மை. அந்த மனநிலைகளை நாம் நிதானம் செய்வதற்கு ஒரு பணி தேவை. அதுதான் ஆன்மீக பணி. அதனால் எல்லாரும் மன அமைதியை பெற வேண்டும் என்பதற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயலுக்கு பெயர் ஆன்மீகம் என்பது ஆகும். இந்த ஆன்மீகத்தில் மனிதன் ஒழுக்கத்தையும் தன் உள்ளத்தையும் சீராக வைத்துக் கொள்வதற்காக அமைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பயிற்சி ஆன்மீகத்தில் இருக்கிறது. அந்த பயிற்சி தான் தியானம். அந்த தியானத்திலே கிடைக்கின்ற ஒரு பெரிய பக்குவம் என்னவென்றால் மனதை நெறிப்படுத்துகிற தன்மை, பிரத்தியார் மீது பொறாமை கொள்ளாமல் இருத்தல், அடுத்தவரை கெடுக்காமல் தன் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளுதல், பிறரை பற்றி சதா காலகட்டமும் குறை கூறுகின்ற உள்ளத்தை அழித்து கொள்வது, இவையெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்குது. ஆன்மீகத்தை தவிர வேறு சில பக்குவங்கள் உடையவர்களுக்கு இந்த நிலைகளை அடைய முடியாது என்பதற்காகத்தான் ஆன்மீக நெறிகளை உருவாக்கி அதில் ஒழுக்கத்தையும் உண்மைகளையும் அதில் புகட்டி அதில் தியானத்தையும் தவத்தையும் நிலைநாட்டுவதற்காக நம் நாட்டில் உள்ள மகான்களெல்லாம் இந்த ஆன்மீகத்தில் மன ஒழுக்கத்தையும் உணர்வு அடக்கத்தையும் உள்ள தெளிவோடு நமக்கு கொடுத்தார்கள். நாம் சில சமயங்களில் நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுதோ அல்லது உறங்குகிற பொழுதோ அல்லது சில இடங்களுக்கு செல்லுகிற பொழுதோ நம்மை அறியாமலேயே நம் உள்மனசுக்குள் ஒன்று தோன்றி கொண்டிருக்கும். ஆனால் நம்ம வேறு ஒன்றை செய்து கொண்டிருப்போம். நம்ம உள்மனசுக்குள்ள ஒன்று தோன்றியிருக்கும், நம்முடைய செயல் ஒன்று நடந்து கொண்டிருக்கும். அப்போ செயல் வேறு, உள்மனதில் இருக்கின்ற நிலை வேறு. இப்படிப்பட்ட இந்த நிலைகளை உணர்த்துகிற பொழுது ஒருவர், அது யார் எவர் என்பதை பின்னால் நாம் விளக்குவோமாக, அவருடைய ஒருவருடைய உள்ளத்தில் தோன்றிக் கொண்டிருந்தது இந்த உலக வாழ்க்கை பொய்யானது, இந்த உலக வாழ்க்கை நிலையில்லாதது. எத்தனை கோடி செல்வங்கள் நமக்கு இருந்தாலும், எத்தனை அம்மா அமைதியாக இருங்க தயவு செய்தே, எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும், எவ்வளவோ உறவுகள் இருந்தாலும், இவை எல்லாமே என்றோ ஒரு நாள் நம்மை விட்டு போக போகுது. இந்த செல்வம் இந்த இவைகளெல்லாம் ஒன்று செல்வமெல்லாம் மனிதனை விட்டு போகும், இல்லைன்னா மனிதன் அதை விட்டு போயிடுவான். இது மட்டும்தான் அந்த உலகத்தில் உண்மையானது. ஒன்று செல்வம் அவனை விட்டுட்டு போயிடும், அப்படின்னா மனிதன் இந்த செல்வத்தை விட்டுட்டு போயிடுவான். ஆனால் யாருமே தலையில் கட்டிக்கொண்டு சுமந்து சென்றதாக சரித்திரம் அந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. சென்றது எது? சரீரமா அல்லது ஆத்மாவா அல்லது மனசா? என்னது? ஆத்மா வேறு, உடல் வேறு. நமக்குள்ளே 5 பேர்கள் இருக்காங்க. யாரெல்லாம் இருக்காங்க தெரியுமா? ஆத்மா, அறிவு, மனம், உணர்வு, உடல். இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் இந்த மனிதன். இந்த 5 பேருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு மின்சார சக்தி இருக்குது. அதில் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபாரத்துக்கு பேர் தான் ஐம்புலன்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தாய் தந்தை இருக்காங்க உள்ள. ஒன்று அறிவு, இன்னொன்று மனம். மனசு தாய், அறிவு தந்தை. இந்த மனம் என்னும் தாய்க்கும் இந்த அறிவு என்னும் தந்தைக்கும் இந்த ஐம்புலன்களும் கட்டுப்படுகிற பொழுது ஒரு நிலை பக்குவம் வருது. மகான்களுடைய வாக்கும் பயிற்சியும் அவங்க பெற்ற வெற்றியும் அதில் அடக்கமாகிறது. அப்பொழுது இந்த தவம் இருக்கிற ஞானியினுடைய முகம் அந்த மங்கையின் கண்களுக்கு தெரிந்தது. அந்த தவம் இருக்கிறுடைய ஞானியருடைய முகம் அந்த மங்கையின் கண்களுக்கு தெரிந்தது. தெரிந்த உடனேயே கொஞ்ச நேரம் பார்ப்பாள், அந்த ஜன்னலை சார்த்தி கொள்வாள். இப்படி சில காலங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த தவசி அந்த பாதையிலே நடந்து வருகிற பொழுது குறுக்கே இந்த அம்மையார் சென்று காலில் விழுந்தாள். மகளே, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொல்லுச்சு, நான் உங்களை அடைய வேண்டும் என்று சொன்னாள். அவர் கூறினார், மகளே, நீ அறியாமையில் மிதக்கிறாய், பொறுத்திருப்பாயாக, உன் உள்ளம் புனிதப்படும் என்ற அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லி அவர் விலகிச் சென்றார். காலங்கள் கடந்தன. அவர் அந்த தோப்பு எல்லையை விட்டு பிரிந்து சென்று விட்டார். நீண்ட காலங்கள் கழிந்து அந்த தவசி மீண்டும் பழைய இடத்தில் போய் தவம் இருக்க செல்லலாம், அந்த இடத்தை நம்ம போய் பார்க்கலாம் என்று தன்னுடைய சீடர்களோடு வந்து சேர்கிறார். வருகின்ற நேரம் இரவு நேரமாக இருந்தன.
கையில் நெருப்பு பந்தங்களை கையில் வைத்து கொண்டு பாதைகளை தேடி உலாவி தளாவி வந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பாழடைஞ்ச ஒரு சுவர்களெல்லாம் இடிந்து போன ஒரு மண்டபம். அந்த மண்டபத்திலே ஒரே ஒரு அறை மட்டும் கொஞ்சம் சிறிதும் பெரிதுமாக சிதறிக்கப்பட்ட, அதாவது சீர்குலையப்பட்ட இடம் இருந்தன. இதில் நாம் இருந்து கொள்ளலாமே என்று நினைத்து அவர் அந்த இடத்துக்குள் நுழைகிற பொழுது ஒரு அழுகுரல் கேட்டன. அம்மா அம்மா, ஐயா, அப்பா என்று ஒரு அழுகுரல் கேட்டது. ஞானியினுடைய உள்ளமோ சிவந்தன. யாரோ துயரம் தாங்க முடியாமல் தவிப்பதாக தெரிகிறதே, யாரோ துடிக்கிறார்களே, வேதனை தெரியாமல் யாரென்று தெரியவில்லையே என்று நினைத்து தன் சீடர்களை கூப்பிட்டு நெருப்பு பந்தத்தை அந்த வழியாக ஒளியாக காட்டி பார்க்கிற பொழுது ஒரு குஷ்டரோகி வேதனை தாங்காமல் துடித்து கொண்டு இருந்தார். அவர் உடனே கனிவு கொண்டு அவரை எடுத்து தன் மடியில் கிடத்தி கொண்டு, ஏனப்பா இப்படி வேதனைப்படுகிறாய் என்று கேட்டு அந்த புண்களை எல்லாம் தன் பக்கத்தில் இருக்க துணிகளால் துடைத்து எடுத்துவிட்டு மனதை அப்படியே பக்குவப்படுத்தி பேசி கொண்டிருந்தார். வருத்தப்படாதே, இந்த நோயிலிருந்து விடுதலையாக உனக்காக நான் பிரார்த்தனை செய்வேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிற பொழுது அந்த குஷ்டரோகி கேட்டார், ஐயா, என்னை உங்களுக்கு நன்றாக தெரிகிறதா என்று கேட்டார். எனக்கு தெரியலை அப்பா, நோயாளி என்று மட்டும்தான் தெரிகின்றேன். இல்லை, சில வருடங்களுக்கு முன்னால் மிருதங்க ஒலிகளோடும் வீணை நாளங்களோடும் சங்கீத இசைகளோடு பரதநாட்டியத்தை ஆடிக்கொண்டு பரலோபமாக அழகு மிகுந்த ஒரு காட்சியோடு காட்சியளித்து ஒரு நாள் உங்கள் காலில் விழுந்து உங்களை அடைய வேண்டும் என்று சொன்னேனே, அந்த பாவி நான் தான் என்று அந்த அம்மையார் சொன்னார்கள். உடனே அந்த தவசி சொன்னார், அன்று நீ என்னை அடைய வேண்டும் என்று நீ கேட்டாய், நான் உனக்கு புனிதனம் வார்த்தையை சொன்னேன், இப்பொழுது நீ என் உடைமை ஆகிவிட்டாய் அம்மான்னார். அன்று நீ என்னை அடைய வேண்டும் என்று கேட்டாய், புனிதமான வார்த்தையை சொன்னேன், ஆனால் இப்பொழுது நீ என் உடைமையாகும், உன்னை நான் வாழ வைக்கிறேன் என்று தழுவிக்கொண்டார். சிசியர்கள் கேட்டார்கள், உடைமை என்பதற்கு என்ன அர்த்தம் சுவாமி என்று கேட்டார். ஆன்மீக நெறியிலும் தவசிலும் இறை ஞானத்திலும் இருக்கக்கூடியவனுடைய உண்மையான இலக்கணம் எதுவென்றால், எப்பொழுது ஒருவன் தாங்க முடியாத துயரத்தாலும் துன்பத்தாலும் வேதனையாலும் துடித்து கொண்டிருக்கிறானோ அவனை தன் உடமையாக ஏற்றுக்கொண்டு அவனுக்காக பிரார்த்தனை செய்வதும் அவனுக்காக தன்னை இறைவனிடம் அடைக்கலமாக்கிக் கொள்ளுகின்ற பண்பு எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் உண்மையான ஆன்மீகவாதி ஆவான். அவன் இருக்கிற தவம்தான் செல்லத்தக்கதாகும். ஆகையினால் இப்பொழுது துயரத்தால் துடிக்கின்ற இந்த ஜீவன் என் உடைமை, நீங்கள் எல்லாம் அதற்கு தொண்டு செய்ய வேண்டிய சேவகர்கள். நாம் இவரை வாழ வைப்பதற்காக இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய மனமே இந்த உலகத்தில் உயர்ந்ததாகும் என்ற ஒரு வார்த்தையை மிக அற்புதமாக சொன்னார்.
திருக்குறளில் ஒரு குறள் சொல்வார், கேட்டிலும் உண்டோ கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். படித்திருப்பீர்கள். ஒருவருக்கு துன்பம் வருகிற பொழுது, கேடு வருகிற பொழுது, எவன் ஒருவன் பக்கத்திலிருந்து அவனை தழுவிக்கொண்டு அந்த துயர அலைகளிலிருந்து நீக்கி அவனை காப்பாற்றுவதற்காக பாடுபடுகிறாரோ அவன்தான் உண்மையான நண்பன். ஆனால் நண்பர்களில் ஒருவனுக்கு துயரமும் தாங்க முடியாத வேதனையை வந்த பொழுது, நமக்கு இந்த வேதனையை தாங்க முடியவில்லையே என்று அவன் நான் சில காலம் பிரிந்து விடுகிறேன் என்று சொல்லி போய்விட்டான் என்றால் அவன் இந்த உலகத்தில் பக்குவப்படாதவன். அவனால் ஆன்மீகத்தில் எந்த வெற்றியவும் அடைய முடியாது. ஆகையினால் துன்பம் வந்த பொழுது துணை கொடுப்பதும், தாழாத துயரத்தில் தன்னை தழுவிக்கொண்டு அவனுக்காக பிரார்த்தனை செய்பவன் எவனோ அவன் ஒருவனே குருவாக இருப்பான். அவன் ஒருவனே உண்மையான ஆன்மீகவாதியாக இருப்பான். அவனுடைய பிரார்த்தனையும் சொல்லும் செயலும் வாக்கும் இறைவனுடைய சொல்லாய் இறைவனுடைய செயலாய் மலர்ந்து கொண்டு இருக்கும். அதற்கு தூய மனம் வேண்டும். அதற்கெல்லாம் அடிப்படை என்னது? மனசு. அந்த மனதை தூய்மையாகிவிட்டால் இறை உணர்வு நமக்குள் நிறைந்திருக்கும். அந்த மனம் சுத்தமாகிவிட்டால் கடவுளுடைய சிந்தனை நமக்கு நிறைந்திருக்கும். அந்த மனம் உயர்ந்து விட்டால் எல்லோரையும் சமமாக பார்க்கின்ற நல்ல தெளிந்த மனம், அறிவு, நோக்கம் நமக்கு இருக்கும். ஆகையினால் நம் மனதை மாசுபடாமல் காத்திருக்க வேண்டும், அழுக்குப்படாமல் காத்திருக்க வேண்டும், தெளிவான நோக்கத்தில் நம் மனதை வைத்திருக்க வேண்டும். அப்படி மாசில்லாத மனம்தான் ஈசனின் திருக்கோயிலாக நாம் விளக்கிக் கொள்ள வேண்டும். ஆகையினால் மாசிலா மனமே ஈசன் கோயிலாகும் என்ற உண்மையை உணர்ந்து என்னாலும் வாழ்வோம். நம்ம ஐயன் கருப்பசாமியுடைய திருவருளை நோக்கி இங்கே எல்லா மக்களும் வந்திருக்கிறீர்கள். ஒவ்வொருத்தரும் என்னை விட உயர்ந்த வயதுடையவர்கள் இருக்கிறீர்கள், என்னை விட உயர்ந்த செல்வம் உடையவர்கள், என்னை விட உயர்ந்த புகழுடையவர்கள், எல்லா மக்களுமே இங்கே இருக்கிறீர்கள். அங்கிருந்து வருகின்ற பொழுதே நம்ம எப்படியெல்லாமோ வாழ்ந்தோம், ஆனால் என்ன தளபதியை நம்ம இப்படியெல்லாம் கோயில கோயிலாக அலைகிறோம் என்று உள்ளத்தில் நொந்து கொண்டவரும் உண்டு. இந்த இடத்துக்கு செல்வோம், நமக்கு பிறவி பாவம் தீரும் என்று வந்தவர்களும் உண்டு. நம் பிரச்சனை தீர வேண்டும் என்று உள்ளமாற நினைத்தவர்களும் உண்டு. தன்னுடைய ஸ்டேஜை விட்டு கொடுத்து விட்டு பரவாயில்ல போயிடுவோம், நமக்கு நல்லது நடந்தால் போதும் என்று மன உறுதியோடு வந்த மக்களும் இங்கே இருக்கிறார்கள். உங்கள் அனைவருடைய உள்ளத்தையும் நான் பேணி, உங்கள் அனைவருடைய உள்ளத்துக்கும் தூய ஒரு வழிகாட்டி, உங்களுடைய அனைவருடைய நெஞ்சுக்கும் ஒரு பெரிய தாலாட்டாக இருந்து பகவானுடைய அருளால் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்தி என்னுடைய பிரார்த்தனையும் தொடங்கி நல்லருள் வாக்கை தொடங்குவோம். எல்லாருடைய உள்ளமும் புனிதமாக வேண்டுகிறேன். வாழ்க.